ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன். இன்று நாம் விருச்சிக ராசிக்கு யோக பலன்களை தரும் வழிபாடுகள் எவை என்று பார்க்கலாம். சில வழிபாடுகள் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். விருச்சிக ராசிக்காரர்கள் கும் குஜாய நமகா, ரம் ரவயே நமகா, கும் குரவே நமகா என்று சொல்லி செவ்வாய், சூரியன், குரு ஆகிய மூன்று கிரகங்களையும் வழிபடலாம். அதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும், வெற்றி கிடைக்கும். பூமி புத்ராய குஜாய நமகா என்று சொல்லியும் வழிபடலாம். சூரியனை பாஸ்கராய நமகா என்று சொல்லி வழிபடலாம். குருவை பிரகஸ்பதாய நமக என்று சொல்லியும் வழிபடலாம். மனத்தில் 12 முறை இந்த பெயர்களை சொல்லி தியானித்து வணங்கலாம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மிக பழமையான தலங்களையும் சித்தர்களின் ஜீவசமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது அவர்களுக்கு நல்லது. உங்கள் ராசியில் சந்திரன் நீசமாகிறார். சட்டென்று சில சமயம் புத்தி வேலை செய்யாது. திடீரென்று பிரச்சனை வரும்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பீர்கள். அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் மகான்களை போற்றும் தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் சிறப்பான பலனை தரும். இதனால் குருவருளும் திருவருளும் ஒரே சமயத்தில் கிடைக்கும். விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் இந்த ராசியில் அடங்கும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் திருவனந்தபுரத்தில் அருள்பாலிக்கும் ஹரிலட்சுமி உடன்குறை ஸ்ரீ அனந்த பத்மநாபனை ஏகாதசி திதியில் வணங்கினால் நன்மை பயக்கும். இந்த ராசியை சேர்ந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் காரைக்குடி அருகில் இருக்கும் குன்றக்குடியில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வணங்குதல் நல்லது. இந்த ராசியிலே இருக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் திருவேற்காரில் வீட்டிருக்கும் கருமாரியம்மன் மற்றும் சுவாமிமலை முருகப்பெருமான் ஆகியோரை வணங்கி வாருங்கள். வாழ்க்கை மிகவும் செழிப்பாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு இத்தகைய வழிபாடுகள் நல்ல பலனை தரும்.
வியாழன் செவ்வாய் ஆகிய கிழமைகளில் அவை அதிர்ஷ்ட கிழமைகள். நீங்கள் மேற்கொள்ளும் காரியம் வெற்றியில் முடியும். ஆகவே இதன்படி நீங்கள் உங்களுக்கு உரிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் யோக பலன்கள் தரும் வழிபாடுகளை செய்து யோக பலன்களை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.